ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஷாப் நேம் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் ஃப்ரெண்ட்ஸ், Lucky Silk தான். நம்ம Lucky Silk வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல தான் லொக்கேட்டாக இருக்குது. கோயம்புத்தூர்ல உக்கடத்தும் டவுன் சென்டரில் தான் நம்ம ஷாப் லொக்கேட்டாக இருக்குது. அது போக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா டெய்லி ரெண்டு வீடியோ போ அப்லோட் பண்ணுவோம். மார்னிங் ஒரு பதினொரு மணிக்கு, ஈவினிங் ஒரு ஆறு மணிக்கு எப்பவுமே போடுவோம். கண்டிப்பாக நீங்கள் நம்ம சேனலை நீங்கள் ரெகுலராக பா பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா நான் போடுற வீடியோவில் வர சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட fifty to seventy percentage offer sarees மட்டும் தான் உங்களுக்கு போடுவேன். கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கலெக்ஷனில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஷேப்பியர் தான் நம்ம பார்க்க போகிறோம். சூப்பரான கலெக்ஷன். இது வந்து மார்க்கெட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் வர இப்போ ஷேப்பியர் நம்ம ரேட் வந்து எவ்வளோ கொடுக்குறோம் பார்த்தீங்கன்னா அதுவும் ஆஃபர் தான் கொடுக்குறோம். ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி கொடுக்க போகிறோம். இப்போ நம்ம எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் உள்ள கலர்ஸ் மட்டும் அவைலபிள் கொஞ்சம் தான் இருக்குது. அதனால மட்டும் தான் உங்களுக்கு டூ ஃபிஃப்டி கிடைக்கும். இல்லாட்டா கண்டிப்பாக இந்த பிராண்டட் ஜிம்மர் பிராண்டட் வந்து கண்டிப்பாக இந்த ரேட்டு கிடைக்காது. இது உள்ள என்னென்ன கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு நான் காமிச்சிடறேன். இப்போ எக்ஸ்எல் சைஸ் முதல்ல நம்ம பார்க்கலாம். இங்கே பாருங்க, எக்ஸ்எல் சைஸில் உள்ள முதல் கலரு ஒரு அழகான பியூட்டிஃபுல்லான ஒரு பிங்க் கலர் இருக்குது. சூப்பராக இருக்கும். நீங்கள் மேக்ஸிமம் எல்லாத்துக்குமே இது அழகாக யூஸ் பண்ணிக்கலாம். வித் not வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் கலர்லேயே கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு ரெண்டு பக்கம் ஸ்கர்ட்டு இது வந்துடும், உங்களுக்கு கட்டிங் வந்துடும். உங்களுக்கு என்ன நடக்கிறப்ப உங்களுக்கு வந்து எந்த டிஸ்டர்பும் இருக்காது, அதுக்காக போட்டிருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பிங்க் கலர் ஒன்று இருக்குது. இப்போ அடுத்த ஒரு கலராக உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்க. அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா மெயினான கலர் மட்டும்தான் இதில் மேக்ஸிமம் இருக்கும். இங்கே பாருங்க, அடுத்தது பாருங்க, ஒரு அழகான ஒரு பர்பிள் கலர் பாருங்க. சூப்பரான ஒரு அழகான பர்பிள் கலர் ஒன்று இருக்கு. இதுல எது வேணுமோ கொஞ்சம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நீங்க அஞ்சு ஷேப்பியர் எடுக்கிற வரையும் உங்களுக்கு ஷிப்பிங் வரும் ஐம்பது ரூபா தான் வரும். அதையும் உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன். இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, ஒரு லைட் பிங்க் கலர் ஒன்று இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் டூ ஃபிஃப்டி தான் அந்த ரேஞ்ச் தான் வரும். இல்லை எது வேணுமோ தாராளமாக நீங்க புக் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்தது காமிக்கிறேன் பாருங்க, ஒரு அழகான மயில் கலர்ல ஒன்று இருக்கு. இது ரேட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி தான் வரும். எல்லாமே பிராண்டட் ஐட்டம். நீங்கள் வந்து ரெகுலர் யூஸ் பண்ணுறதா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃபங்க்ஷன் வேர்க்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்னு கணக்கு இல்லை. நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த அடுத்த கலர் பாருங்க, ஒரு லைட்டு ப்ளூ கலரு, அது மயில் கலர். இது வந்து பார்த்தீங்கன்னா லைட் ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்காங்க. இப்போ நம்ம பார்க்கறது எல்லாமே எக்ஸல் சைஸ் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அடுத்து வந்து பாருங்க, ஒரு அழகான ஒரு ஒயிட் கலர் தேவைப்படுச்சுன்னா ஒயிட் கலர் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப சூப்பராக இருக்கும், ஒரு அருமையான ஒரு பேட்டர்னு. இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு ஆஃப் ஒயிட் கலர், அதாவது க்ரீம் கலர்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த கலரில் இருக்குது. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. எது வேணுமோ நீங்கள் தாராளமாக பண்ணிக்கலாம். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இப்போ அடுத்தது பாருங்க, ஒரு black navy blue colour, sorry ஒரு நேவி ப்ளூ கலர் இருக்குது. இங்கே பாருங்க, அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இது எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்எல் தான் முதல்ல காமிச்சிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் டபுள் எக்ஸ்எல் உங்களுக்கு ஒவ்வொன்றா அடுத்தது காமிக்கிறேன். இது கலர்ஸ் அவைலபிள் கொஞ்சம் கம்மியாக இருக்கிற காரணத்துக்காக மட்டும் இந்த சிக்கு கலர் இருக்குது பாருங்க. இது எக்ஸ்எல் சைஸ் தான். அப்படி பக்கத்தில் வந்துருக்கு பாருங்க. இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா இத்தனை கலர் இருக்குது பாருங்க. ஒரு ஒயிட் கலர் இருக்குது, லைட் ப்ளூ கலர் இருக்குது, அப்புறம் மயில் கலர் இருக்குது, அப்புறம் பிங்க் இருக்குது, அப்புறம் வந்து உங்களுக்கு பர்பிள் இருக்குது, இதோட டார்க் பிங்க் ஒன்று இருக்குது, க்ரீம் கலர் இருக்குது, நேவி ப்ளூ கலர் இருக்குது, சிக்கு கலர் இருக்குது. இத்தனை கலர் இருக்குது. இது எல்லாமே எக்ஸ்எல் தான் இருக்குது. இதில் எது வேணுமோ நீங்கள் தாராளமாக எத்தனை பீஸ் வேணாலும் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. அஞ்சு பீஸ் எடுக்கிற வரையும் உங்களுக்கு ஷிப்பிங் வரும் ஐம்பது ரூபா தான் வரும். நீங்கள் வந்து ஒரு பீஸ் எடுத்தீங்கன்னாலும் ஷிப்பிங் ஐம்பது ரூபா தான் வரும். அதனால் உங்களுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எத்தனை பீஸ் வேணுமோ நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது டபுள் எக்ஸ்எல் தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், டபுள் எக்ஸ்எல்ல பர்பிள் கலர், இந்த கலர் இருக்குது பார்த்துக்கோங்க. பர்பிள் கலர் இருக்குது. இது வேணாலும் புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்க. எல்லாமே பிராண்டட் ஐட்டமா, அதனால உங்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு ஐட்டமே சொல்லலாம் இந்த ஷேப்பீர் பொறுத்தவரை. ஏன்னா தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு மேலே வித்துட்டு இருக்காங்க மார்க்கெட்டில். இந்த அடுத்தது பாருங்க, இந்தாங்க இது பாருங்க, நேவி ப்ளூ கலர் இருக்குது. இந்த இது ஒரு கலர் இருக்குது. இப்போ அடுத்தது பாருங்க, அதுலேயே மயில் கலர் ஒன்று இருக்குது. இது எல்லாமே டபுள் எக்ஸ்எல்ல உள்ள கலர் எல்லாமே உங்களுக்கு நான் காமிச்சிட்டு இருக்கேன் பாருங்க. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. ஒரு லைட் பிங்க் இருக்குது. யாருக்கு வேணாலும் நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிக்கோங்க. உடம்பு கொஞ்சம் இருக்கிறவங்களுக்குலாம் இதெல்லாம் ஒரு பெஸ்ட்டு யூஸ்னே சொல்லலாம் சேப்பியர் பொறுத்த வரையும். இந்த அழகான ஒரு பீச் கலர் ஒன்று இருக்குது. இது பாருங்க, அதுலேயே பாருங்க லைட் ப்ளூ கலர் ஒன்று இருக்கு பாருங்க. சூப்பரான ஒரு ப்ளூ கலரு. அடுத்தது பாருங்க, எல்லாத்துக்கும் காமன் கலர்னு சொல்லலாம். எல்லாத்துக்குமே போடுற மாதிரி ஒரு கலரு. நாங்கள் இந்த கலர் சிக்கு கலர்னு சொல்லுவாங்க. இதுலேயே உங்களுக்கு இத்தனை கலர் இருக்குது. டபுள் எக்ஸ்எல் பொறுத்தவரை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு கலர் இருக்குது. இது எது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேட் ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் இருக்குது. அதையும் உங்களுக்கு காமிச்சிடுறேன். அதுவும் ஆஃபரில் உள்ளதாக இருக்குது. அதையும் உங்களுக்கு இப்போ நான் காமிச்சிடுறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்எல்ல வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலர் அவைலபிள் இருக்குது. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுக்கு எல் சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு கலர் இருக்குது. அதையும் உங்களுக்கு நான் காமிச்சிடுறேன். இந்த அங்கே பாருங்கள், நேவி ப்ளூ கலர் ஒன்று இருக்குது. அதாவது எல் சைஸில் உள்ளது நேவி ப்ளூ கலர் இருக்குது. இது வேணாலும் தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. அடுத்த கலர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதுலேயும் உங்களுக்கு பிளாக் அவைலபிள் இருக்குது எல் சைஸில். இது வேணாலும் நீங்கள் தாராளமாக பை பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஆஷ் கலரில் வந்து எல் சைஸில் இருக்குது. இது வேணாலும் தாராளமாக நீங்கள் பை பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலாச்சி கலர். இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு, சூப்பரான ஒரு எலாச்சி கலரில் இருக்குது. இது வேணாலும் தாராளமாக நீங்கள் பை பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலரு. ஜஸ்ட் ரேட் எல்லாமே ஃப்ளாட் ரேட்டாக டூ ஃபிஃப்டி அந்த ரேஞ்ச் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஜஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா dark green colour, bottle green கலர்னு சொல்லுவாங்க.
சாரி கலர் டூ ஹண்ட்ரடுக்கு போட்டுட்டேன்.
இதுதான் அந்த கலரு. இது வேணாலும் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க.
அதே சேம் தான், அந்த பாடி டிசைன் மட்டும் ப்ளூவாக இருக்குது.
இப்போ நான் காமிக்கிறதெல்லாம் எல் சைஸில் உள்ளது. இப்போ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா பெப்சி ப்ளூ கலர் இருக்குது. இது வேணாலும் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கோங்க.
இது முந்தி வந்து ஆரஞ்சு கலரில் ம் சரி.
இது எல்லாமே எல் சைஸில் உள்ள கலர் தான் உங்களுக்கு நான் போட்டிருக்கேன். ஆனால் எது வேணுமோ தாராளமாக புக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு வந்து ஒரு அழகான சின்ன வீடியோவோ ஒரு ஷேப்பியர் வீடியோ போட்டுட்டேன்.
பார்க்குறப்போ நான் வெளியில் போட்டு வரப்போ நல்லா புக்கிங் பண்ணுங்கள்.
ஏன்னா நிறைய பேர் கேட்டே இருந்தாங்க ஆஃபரில் வந்தால் போடுங்க போடுங்கன்னு. இப்போ ஆஃபரில் வந்துருச்சு, அதனால் உங்களுக்கு உடனே போட்டுட்டேன்.
பார்க்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக உங்களை மீட் பண்ணுறேன். Okay, bye.